வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் porridge எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தரப்போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து raagi மாவு, கேழ்வரகு மாவு மாவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதாவது ராகியை வாங்கி நல்லா மண் இல்லாமல் நல்லா அலசி வெயிலில் காய வச்சுட்டு அது கல்லெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேங்க. அதில் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன் நான். அப்புறம் வந்து ஒரு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான அளவு சர்க்கரை, அப்புறம் உப்பு தேவையான அளவு, அப்புறம் ஒரு கிளாஸில் பால் வேணுங்கிற அளவுக்கு கன்சிஸ்டன்சி எவ்வளோ வேணுமோ, அப்புறம் மோர் வந்து தயிரை மோர் ஆக்கி எடுத்து வச்சுருக்கேன், தேவையான அளவு தண்ணிங்க. இப்போது இந்த raagi மாவை வந்து ஒரு பவுலில் போட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை போட்டு கொஞ்சம் லம்ஸ் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாகவே வச்சுருக்கேன் நான். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இந்த பாத்திரத்தை வச்சு சிம்மில் வச்சிடலாம். கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படியே விட்டோம்னா அது ஒரு மாதிரி கட்டி தட்டி அடியில் வந்து காந்தி போய் கருப்பாயிரும். இது அப்படியே விட்டுறக்கூடாதுங்க, விடாத அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி தட்டாமல் இருக்கும். அது வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகும் வெந்துருச்சுன்னா. அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆக்சுவலி இது வந்து வெயிலுக்கெல்லாம் வந்து இந்த raagi cool னு சொல்லி இங்கே சென்னையிலலாம் கொடுப்பாங்க, சொம்பில் ஊற்றி கொடுப்பாங்க. அதில் வெங்காயம் போடும்போது இனிமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை நான் ரெண்டாக பிரிக்க போகிறேன். ரெண்டை வந்து ஒன்று ஸ்வீட் ஒன்று, ஒன்று காரம் ஒன்றுன்னு செய்ய போகிறேன் நான். சில பேர் ஊறுகாயெல்லாம் கூட தொட்டு சாப்பிடுவாங்க. இது வெயிலுக்கு வந்து ரொம்ப நல்லது. சுகர் இருக்கிறவங்கலாம் கூட சாப்பிடலாம், இதை குடிக்கலாம். வயிறு ஃபில்லிங்காக இருக்கும் இதே கொஞ்சம் குடித்தாலே. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ண போகிறேன். இனியும் கெட்டியாகும், ஆஃப் பண்ணிடலாம். வெந்துருச்சு நல்லா. இப்போது இந்த cool மாதிரி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இப்படியே கூட குழந்தைங்களுக்குலாம் வந்து பல் இல்லாமல் வளர்க்கிற வளர்கிற ஸ்டேஜில் இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் கொடுப்பாங்க. இது வந்து சக்கரை மட்டும் போட்டு இதை நான் வந்து கஞ்சி மாதிரி போட போகிறேன். ஒரு கிளாஸில் வந்து இதை போட்டுப்போம். இப்போ போட்டேங்க நான். இப்போ இதில் வந்து வேணுங்கிற அளவு பால் போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாக வேணும்னா தண்ணியாக குடிச்சிக்கலாம். செமி சாலிடாக கொஞ்சம் திக்காக இருக்கணும்னா அந்த மாதிரியும் ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ சர்க்கரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ வந்து இந்த உப்பு போட்டு கஞ்சி இருக்கு இல்லைங்களா, அது போட போகிறேன் நான். லைட்டாக வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்கலாம். நிறைய போட்டால் ரொம்ப ஆயிரும். அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு போட்டு இது நல்லா வந்து லம்ஸே இல்லாமல் இருக்கு பாருங்க. அதை கிண்டி விட்டுட்டே இருந்தனால தான் அந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ மோர் வந்து எவ்வளோ வேணுமோ அதில் விட்டுக்கலாம், நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாக வேணும்னா அப்படியும் குடிச்சிக்கலாம், இல்லை கிளாஸில் குடிக்கிற மாதிரி வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம் நம்ம. இதை இப்போ உப்பு போட்டு அந்த porridge ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். லேசாக பரபரன்னு தூவி விட்டால் நடுவில் சாப்பிடும்போது அப்படியே க்ரன்ச்சியாக இருக்கும், நல்லாயிருக்கும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான ஹெல்த்தியான raagi வந்து raagi மாவை வச்சு ரெண்டு ரெசிபி பண்ணிட்டோம். இது வந்து ஹெல்த்துக்கும் நல்லது. இப்போ சாப்பாடு சப்போஸ் நம்மளுக்கு டிஃபன்லாம் ஒன்றும் இல்லைன்னா கூட நம்ம வந்து இதை ரெடி பண்ணி குடிச்சிடலாம். இது வந்து மாவு மட்டும் ரெடியாக வீட்டில் இருந்தால் போதும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சுகர் பேஷண்ட்ஸ்லாம் வந்து ஒரு நாள் இந்த மாதிரி சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட போட்டு சாப்பிட்லாம். அப்புறம் வந்து ஒரு நாள் காரக்கஞ்சி, ஒரு நாள் raagi பால், அந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து டயட்டிங் சுகரும் வந்து கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வெயில் காலத்தில் வந்து நம்ம வந்து உடம்பு வந்து நல்லா cool ஆகும் இது. அதனால் அவ்வளோதாங்க. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். Thank you.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.